திமுக பொருளாளர் TR பாலுவின் மனைவி ரேணுகாதேவி உடல்நலக்குறைவால் காலமானார். திமுக பொருளாளரும் மக்களவை உறுப்பினருமான TR பாலுவின் மனைவியும் தொழில்துறை அமைச்சர் TRB ராஜாவின் தாயாருமான ரேணுகாதேவி இன்று உடல்நலக்குறைவால் காலமானார். அவருக்கு வயது 80. நுரையீரல் பாதிப்புக்காக கடந்த 8 மாதங்களாக சென்னை தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார். இந்நிலையில் நுரையீரல் பாதிப்பால் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவித்தன. முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி உள்ளிட்ட திமுக முன்னோடிகளுடன் நெருங்கிய தோழமை கொண்டவர் ரேணுகாதேவி. கட்சி தலைவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் அன்பு மிக்கவராக இருந்தார். அவரின் மறைவு திமுக வட்டாரத்தில் தற்போது பெரும் துயரத்தையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.